கோவை 75வது குடியரசு தினம் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்திய மாவட்ட ஆட்சியர்.
Garuda Voice.
நாட்டின் 75வது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் வ.உ.சி மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அலங்கார ஊர்தியில் சென்று காவல்துறை அணிவகுப்பை பார்வையிட்டு குழந்தைகளுடன் இணைந்து மூவண்ண பலூன்களை பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். பின்னர் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 208 அரசு துறை பணியாளர்கள், மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாநகர காவல் ஆணையாளர், காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர்களும் காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்டனர்.
கோவை மாவட்ட ஆட்சியர் பெருந்தகை அவர்கள் கொடிமேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
கோவை மாவட்ட ஆட்சியர் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது கொடிமேடை நோக்கி வருகிறார்கள். கொடி வணக்கம் செலுத்த வருகிறார்கள். ஆட்சிக்கு எளியதாய் நெடுஞ்செல்ல நல்லதாய் ஆட்சியர் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது
சார், யார் பின்னாடி? கொடி மாட்டிக்கிடுச்சு.
காவல்துறை மரியாதை ஏற்க இருக்கிறார்கள். இப்பொழுது ஒருமைப்பாட்டு உணர்வோடு பலூன்கள் பறக்கப்பட இருக்கின்றன. ஆட்சியர் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது பலூனை பறக்கவிட்டு மகிழ்ச்சி பொங்க இப்பொழுது வானளாவிய ஒரு உள்ள உயர்ந்த இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது.
மூவர்ண கொடியின் நிறத்திலே அற்புதமாக பலூன்களானது பறக்கவிடப்பட்டிருக்கிறது.
நான்காம் அணி திருமதி காஞ்சனா அவர்கள், பெண் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை. ஐந்தாம் அணி திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, கோவை மாவட்டம்.
இந்திய எல்லை இது இறைவனின் எல்லை. இறைவனின் பூமி எங்கும் இந்திய எல்லை. பசுமை என்றாலும்
திரு சிவராஜ் அவர்கள், நிலைய அதிகாரி, தீயணைப்புத்துறை.
கொஞ்சம் எடுங்க, எடுங்க, எடுங்க. ஆமாம், அவரு வருவார்.
நீக்கி நின்றான். கண்ணினை திறந்த செம்மல் எண்ணிய வழியை ஏற்பின் புண்ணிய பூமியில் என்றும் நாம் வணங்கி நிற்போம். காந்தியடிகள் வாழ்க.
திரு ரித்விக் சரண் அவர்கள், சாலை பாதுகாப்பு பிரிவு அணி. செல்வி ரக்ஷிதா அவர்கள், ஐந்தாம் பெண்கள் அணி, கோவை.
அன்னையே, பாரத அன்னையே, அந்நாளில் அவனிக்கெல்லாம் ஆணிமுத்து போன்ற மணிமொழிகளாலே பன்னினி வேதங்கள், உபநிடதங்கள், பரவு புகழ் புராணங்கள், இதிகாசங்கள் இன்னும் பன்னூல்களிலே இசைத்த ஞானம் என்னென்று புகழ்ந்துரைப்போம். அதனை இந்நாள் எண்ணி
சரி சரி, வாங்க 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 வாங்க, கோச்சுக்காதீங்க, வாங்க, பின்னாடி வாங்க.
நாங்க எப்படி எடுக்கிறது? நீங்க ரேவதி, திரு சதீஷ்குமார்.
ஒரு ஃபோட்டோக்கு மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டா ரைட்டு நான் வந்துடலாம். Sir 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 sir.